ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது தொடங்க இருப்பது திருச்சந்த விருத்தம். திருமழிசை ஆழ்வார் அருளி செய்தது. பாசுரங்கள் படிப்பதற்கு சுலபமாக இருக்கும். சில பாசுரங்களில் அவர் எண்களை பயன்படுத்துவார். 1 2 5 6 நம்பரை யூஸ் பண்ணுறதை பார்ப்போம். அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் வேண்டியிருக்கும். அது மாதிரி இருக்கும். சில பாசுரங்கள்லாம் சுலபமாக இருக்கும், ரொம்ப அனுபவித்து படிக்கலாம். இந்த திருச்சந்த விருத்தம்னு ஒரு சந்தத்தில் இதை சேவிக்கிறது வழக்கம். சரி, ஆரம்பிப்போம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. பூணிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயதொன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ண நின்னை யார் நினைக்க வல்லரே. பூணிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீநிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயதொன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ணன் என்னை யார் நினைக்க வல்லரே. நம்ம சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம். கடைசி வரி, நீ நிலாய வண்ணன் என்னை யார் நினைக்க வல்லரே. நீ உண்மையான உன்னுடைய தன்மை, உன்னுடைய வண்ணம் யார் நினைக்க வல்லரே. படியே இது என்ன உரைக்கலாம் படி படிய நல்லன் பரம்பரன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். இப்படித்தான் இவன் அப்படின்னு சொல்ல முடியாத தன்மையுடையவன் எம்பெருமான். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி திருமங்கையாழ்வார் என்னானாய் என்னானாய் எண்ணினல்லால் என்னறிவன் ஏழையேன் என்னானாய், நீ எப்படி இருக்க எப்படி இருக்க என்று வியப்பதை தவிர்த்து அடியேன் வேற என்ன அறிவேன்னு திருமங்கை ஆழ்வார் சொல்லுவார். இவரும் அதே மாதிரி சொல்கிறார். அதுக்கு முன்னாடி இருக்கிற 3 லைனுக்கு அர்த்தம் பார்த்துக்கணும் நம்ம. பூணிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயதொன்றுமாய். இந்த அஞ்சை பார்க்கணும் நம்ம. பூனிலாய ஐந்துமாய், பூன்னா பூமியை சொல்கிறார். கீழே உங்களுக்கு வசதிக்காக அர்த்தம் செய்ய முயற்சியிருக்கேன். பூமியிலேருந்து நம்ம பூமிக்கு ஒரு சத்தம் உண்டு. இந்த சனாதன தர்மத்தில் நம்மளோட நம்பிக்கை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. எல்லா பொருளிலும் ஓம் என்கிற பிரணவ சப்தம் இருக்கிறது. புரிஞ்சா? நம்ம கேட்குறோமோ இல்லையோ அது இருக்குது. இந்த காலத்து சயின்ஸில் எல்லா பொருள்களிலும் ஒரு நேச்சுரல் வைப்ரேஷன் இருக்குதுன்னு ஃபிசிக்ஸு சொல்கிறது. எல்லா பொருளும் ஏதோ நம்ம எல்லாம் பார்க்குறதுக்கு நிலையாக இருக்கிற மாதிரி இருக்கிறமே வழிய நாமும் ஒரு வைப்ரேஷன், ஒரு அலையில் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அலை தான் சப்தம் என்று இப்போ பழங்காலத்தில் நினைத்திருக்கிறார்களோ என்னவோ. அதனால் பூமியில் சப்தம் இருக்கிறது, பூமியை நாம் தொடலாம், ஸ்பர்சம் என்கிறது இது இருக்கிறது, பூமிக்கு உருவம் இருக்கிறது, நாம் பார்க்கலாம், பூமிக்கு ரசம் இருக்கிறது, நாம் சுவைக்கலாம், பூமியில் வாசனை இருக்கிறது, நம்முடைய மூக்குக்கு வேலை. கண்ணை பார்த்தோன்னா பூமிங்கிற விஷயத்தில் நம்ம கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு தொடுதல் உணர்ச்சிக்கான எல்லா பொருள்களும் இருக்கின்றன. அதனால தான் பூநிலாய ஐந்துமாய். இந்த கண், காது, மூக்கு இதெல்லாம் என்ன அப்படின்னா நமக்கு தகவலை கொடுக்கிற ஐந்து ஞான இந்திரியங்கள். ஸோ நம்ம புரிஞ்சுக்கலாம்னா இந்த பூமியில் ஐந்து ஞான இந்திரியங்களுக்கும் தேவையான பொருள்கள் இருக்கின்றன, அவரை கவர்கின்ற பொருட்கள் இருக்கின்றனன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக புரிஞ்சிடும். புனர்கண் நின்ற நான்குமாய். புனர்னா நீர், தண்ணியில் என்ன இருக்குது? சப்தம் இருக்குது. தண்ணியை நாம் தொடலாம். தண்ணிக்கு ரூபம் இருக்குது, தண்ணிக்கு ரசம் இருக்குது, டேஸ்ட் இருக்குது. தண்ணிக்கு வாசனை இல்லை, உண்மையான தண்ணிக்கு வாசனை இல்லை. ஆனால் இப்போல்லாம் அதான் நம்ம குளோரினேஷன் ப்ரொடெக்டட் வாட்டரில் அது சேருது இல்லை. உங்களுக்கு தெரியும் சாக்கடை நீரில் என்ன இருக்குன்னு, அதுக்கு அங்கே வாசனை இருக்குது. அதெல்லாம் இயற்கையான தண்ணிக்கு இல்லை. தண்ணியோட குவாலிட்டிஸில் சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம். ரூபங்கிறது நம்ம பார்க்குறது, ரசம்ங்கிறது நாக்கு டேஸ்ட் பண்ணுறது, ஸ்பர்சம் நான் நம்மளால் தொட முடியுங்கிறது. அர்த்தமாச்சா? இப்போ பூனிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய். தீனா நெருப்பு. நெருப்பை நம்ம என்ன பண்ணலாம்? அதில் சத்தம் இருக்குது, எல்லாத்துலேயும் சத்தம் ஞாபகம் இருக்கணும். நாம் தொடலாம், அதுக்கு ரூபம் இருக்கிறது, வடிவம் இருக்கிறது, கண்களால் பார்க்க முடியும். கரெக்டாக? அதே மாதிரி சிறந்த கால் இரண்டுமாய். சிறந்தன்னா சுத்தமான காற்றுன்னு புரிஞ்சுக்கோங்க. கால்னா காற்று, இரண்டுமாய் காற்று இருக்குல்ல, சப்தம் இருக்குது, அது எல்லாத்துலேயும் இருக்குது. அதுக்கப்புறம் நாம் தொட முடியும், அதை நம்ம தொடர்போது நம்ம உணர முடியும். அதனால் ஸ்பர்சம், காற்றுக்கு சப்தமும் ஸ்பர்சமும் இருக்கிறது. அதே மாதிரி மீளினாயது ஒன்றுமாய். மீன்னா ஆகாசம். ஆகாசத்தினோட தன்மை என்னென்னா அதில் சப்தம் ஒண்டி தான் இருக்குது. இதெல்லாம் பஞ்சபூதங்கள்னு உங்களுக்கு வந்திருக்கும் ஐடியா. ஸோ பஞ்சபூதங்களான பூமி, தண்ணி, நெருப்பு, காற்று, ஆகாசம் என்கிற ஐந்தில் இது மாதிரியான குணங்களாக இருக்கிறான் சுவாமி. இதெல்லாம் சுவாமியாக இருக்கான். புரிஞ்சுங்களா? நமக்கு வர தகவல் எல்லாம் சுவாமி தான் அப்படின்னு புரிஞ்சா சுவாமியினுடைய ஒரு குணம்தான், பெருமானுடைய குணத்தை தான் நாம் உணர்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதான் முதல் அஞ்சு, இந்த முதல் மூன்று லைன், ரெண்டரை லைனுக்கு இதான் அர்த்தம். அப்புறம் வேறு வேறு தன்மையாய், ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசம், டைவர்சிஃபைடுன்னு சொல்கிறோம், பயோடைவர்சிட்டின்னு சொல்கிறோம், எல்லாமே வெவ்வேறு. இது மாதிரி வேறு வேறு தன்மையாய் இப்படிலாம் இருக்கிறதுனால நீ நீலாய வண்ண நின்னை யார் நினைக்க வல்லரே, உன்னுடைய உண்மையான வண்ணம் என்ன, தன்மை என்ன என்று யார் நினைக்க வல்லார்கள் அப்படின்னு அதிசயப்படுகிறார். ஏதோ புரிய வச்சுட்டு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். பாசுரம் படிக்கலாமா? பூநிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீநிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயதொன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ண நின்னை யார் நினைக்க வல்லரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.